அண்மை செய்தி, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களில் ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருப்பதாக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கொள்கை விளக்கு குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இதுகுறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை கடந்த செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கலைஞர் உரிமை தொகை முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பார்த்தீர்கள் இதுவரை வந்து ஒரு கோடியே பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்ப தலைவிகள் வந்து பயனடைந்துள்ளார்கள். இது மட்டுமில்லாமல் முகாம்வாழ் இலங்கை தமிழர்கள் குடும்பங்களை சார்ந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு மகளிரும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே வந்து தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ணப்பங்கள் வந்ததாகவும் அது முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக, அதாவது சிறப்பு செயலாக்க துறைக்கான கொள்கை விளக்கு குறிப்பில் தெரிய தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த நிராகரிக்கப்பட்ட அந்த விண்ணப்பங்கள் மீண்டும் மேல்முறையீடு இ சேவை மூலம் அந்தந்த பகுதிகளில் அவர்கள் பூர்த்தி செய்து அந்த விண்ணப்பங்களை அனுப்பலாம். தகுதியானவர்களை குறுஞ்செய்தி மூலம் அவர்களுக்கு அந்த பதிவு விண்ணப்பம் செய்த பதிவையும் அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பார்த்தீர்கள் என்றால் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்தவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ண விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது விரைவில் அதற்கான வந்து அறிவிப்பு முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களில் ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருப்பது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.